திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ நலமந்தமில்லதோர் நாட்டில் அந்தமில் பேரின்பத்து அடியரோடு ஏழுலகம் தனிக்கோல் செல்ல வீற்றிருக்கும் அயர்வரும் அமரர்கள் அதிபதியான அணியார் பொழில் சூழ் அரங்க நகரப்பன் அலைநீர் கடலுள் அழுந்தும் நாவாய் போல் ஆவாரார் துணை என்று துளங்கும் நல்ல அமரர் துயர் தீர வல்லரக்கர் இலங்கை பால் படுக்க எண்ணி மண்ணுலகத்தோர் உய்ய அயோத்தி என்னும் அணி நகரத்து வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் கௌசலை தன் குலமதலையாய் தயரதன் தன் மகனாய் தோன்றி குணம் திகழ் கொண்டலாய் மந்திரங்கொள் மறைமுனிவன் வேள்வி காக்க நடந்து வந்தெதிர்ந்த தாடகை தன் உரத்தை கீண்டு வல்லரக்கர் உயிருண்டு கல்லை பேணாக்கி காரார் தின் சிலை இருத்து மைதிலியை மனம் புணர்ந்து இருபத்தொரு கால் அரசு கலை கட்ட மழுவாளி வெவ்வரி நற்சிலை வாங்கி வென்றி கொண்டு அவன் தவத்தை முற்றும் செற்று அம்போனோடு மணிமாட அயோத்தி எய்தி அரியணை மேல் மன்னன் ஆவான் நிற்க கொங்கையவள் கூனி சொற்கொண்ட கொடிய கைகேயி வரம் வேண்ட அக்கடிய சொற்கேட்டு மலக்கியமா மனத்தினாய் மன்னவனும் அறாதொழிய குலக்குமரா காடுறைய போ என்று விடை கொடுப்ப இந்நிலத்தை வேண்டாது ஈன்றெடுத்த தாயரையும் ராஜ்யமும் ஆங்கொழிந்து மைவாய களிரொழிந்து மாவொழிந்து தேரொழிந்து கலனணியாதே காமரெழில் விழலுடுத்து அங்கங்கள் அழகு மாறி மானமரு நோக்கி வைதேகியின் துணையா இளங்கோவும் வாளும் வில்லும் கொண்டு பின் செல்ல கலையும் கரியும் பரிமாவும் திரியும் காணம் கடந்து போய் பத்தியுடை குகன் கடந்த கங்கை தன்னை கடந்து வனம் போய் புக்கு காயோடு நீடு கனியும் உண்டு வியன் காண மரத்தின் நீழல் கல்லணை மேல் கண் துயிர்ந்து சித்திர கூட திருப்ப தயரதன் தான் நின் மகன் மேல் பழி விளை தேட்டு என்னையும் நீள்வானில் போக்க என் பெற்றாய் கைகேசி நானும் வானகமே மிக விரும்பி போகின்றேன் என்று வானேரர் தேனமரும் பொழில் சாரல் சித்திர கூடத்து ஆனை புரவி தேரோடு காலால் அணி கொண்ட சேனை சுமந்திரன் வசிட்டருடன் பரத நம்பி பணிய தம்பிக்கு மரவடியை வான்பணயம் வைத்து குவளையத்து துங்கக் கரியும் பரியும் ராஜ்யமும் எங்கும் பரதற்கருளி விடை கொடுத்து திருவுடைய திசை கருமம் திருத்த போய் தண்ட காரணியம் புகுந்து மறைமுனிவர்க்கு அஞ்சில் மீன் என்று விடை கொடுத்து வெங்கண் விரல் விராதனுக விற்குனித்து வண்டமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி புலர்ந்தெழுந்த காமத்தால் சீதைக்கு நேராவான் என்ன பொன்னிறங்கொண்ட சுடுசினத்த சூர்பனகாவை கொடிமூக்கும் காதிரண்டும் கூரார்ந்த வாளால் ஈரா விடுத்து கரனோடு தூடணன் தன் உயிரை வாங்க அவள் கதறி தலையில் அங்கை வைத்து மலையிலங்கை ஓடி புக கொடுமையில் கடுவிசை அரக்கன் அலைமலி வேர் கண்ணாலை அகழ்விப்பான் ஒருவாய் மானை அமைத்து சிற்றைத்து முற்றல் மூங்கில் மூன்று தண்டத்தனாய் வஞ்சித்து இலை குரம்பில் தனி இருப்பில் கனிவாய் திருவினை பறித்து நீள்கடல் சோல் இலங்கையில் அரக்கர் குடிக்கு நஞ்சாக கொடு போய் வம்புலாங்கடிகாவில் சிறையாய் வைக்க அயோத்தியர் கோன் மாயமாய் மாயச் சென்று அலைமலிவேர் கண்ணாலை அகன்று தளர்வெய்தி சடாயுவை வைகுண்ட தேற்றி கங்குலும் பகலும் கண் துயிலின்றி கானகம் படியுலாவி உலாவி கணையொன்றினால் கவந்தனை மடித்து சவரி தந்த கனியுவந்து வனமருவு கவியரசன் தன்னோடு காதல் கொண்டு மராமரமேலெய்து உருதெழு வாலி மார்பில் ஒரு கணை உருவ ஓட்டி கருத்துடை தம்பிக்கு இன்ப கதிர்முடி அரசளித்து வானர கோனுடன் இருந்து வைதேகி தனை தேட விடுத்த திசை கருமம் திருத்து திரள் விளங்கும் மாருதியும் மாயோன் தூதுரைத்தல் செப்பல் சீராரும் திரளனுமன் மாக்கடலை கடந்தேறி மும்மதில் நீள் இலங்கை புக்கு கடிகாவில் வாராரும் முளைமடவாள் வைதேகி தனை கண்டு நின்னடியேன் விண்ணப்பம் கேட்டருளாய் அயோத்தி தன்னில் ஓர் வகையில் எல்லியம் போனி நிறுத்தல் மல்லிகை மாமாலை கொண்டாங்காத்ததும் கலக்கிய மாமனத்தனலாய் கைகேயி வரம் வேண்ட மலக்கிய மாமனத்தனாய் மன்னவனும் மறாதொழிய குலக்குமரா காடுரைய போ என்று விடை கொடுப்ப இலக்குமணன் தன்னோடு எங்கேகியதும் கங்கை தன்னில் கூரணிந்த வேல்வளவன் குகனோடு சீரணிந்த தோழமை கொண்டதுவும் சித்திரக்கூட திருப்ப பரத நம்பி பணிந்ததுவும் சிறுகாக்கை முளை தீண்ட மூவுலகம் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்ன பயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும் பொன்னத்த மானொன்று புகுந்திருந்து விளையாட நின்னன்பின் வழி நின்று சிலை பிடித்தெம்பிரானேக பின்னே அங்கு இலக்குமணன் பிரிந்ததுவும் அயோத்தியர் கோன் உரைத்த அடையாளம் ஈதவன் கை மோதிரமே என்று அடையாளம் தெரிந்துரைக்க மலர்குழலால் சீதையும் வில்லிருத்தான் மோதிரம் கண்டு அனுமான் அடையாளம் ஒக்கும் என்று உச்சி மேல் வைத்துகத் திரள் விளங்கும் மாருதியும் இலங்கையர்கோன் மரக்கடிகாவை இருத்து காதல் மக்களும் சுற்றமும் கொன்று கடியிலங்கை மலங்கை எரித்து அரக்கர்கோன் சிலமறித்து மீண்டும் அன்பினால் அயோத்தியர்கோன் தளிர்புரையும் அடியினை பணிய காண எங்கும் குரங்கும் முசுவும் பழையா கொடியோன் இலங்கை புகழற்று அலையார் கடற்கரை வீற்றிருந்து செல்வ விபீடணர்க்கு நல்லானாய் விரிநீர் இலங்கை அருளி சரண் பொக்க குறைகடலை அடலம்பால் மருகை எய்து கொல்லை விலங்கு பணி செய்ய மலையால் அணை கட்டி மறுகரை ஏறி இலங்கை ஒளி ஒளியாக சிலைமலை செஞ்சரங்கள் செல உய்த்து கும்பனோடு நிகும்பனும் பட இந்திர ஜித்தலிய கும்பகர்ணன் பட அரக்கர் ஆவி மாள அரக்கர் கூத்தர் போல குலமணி தூரமாட இலங்கை மன்னன் முடியொருவதும் தோளிருவதும் போயுதிர சிலை வலித்து சரமலை பொழிந்து கரந்துணிந்து வெற்றி கொண்ட செருக்களத்து கடிகமல நான் முகனும் கண்மூன்ற தானும் என்மர் பதினொருவர் ஈரருவர் ஓரிருவர் மற்றுமுள்ள வானவர் மலர்மலை பொழிந்து மணிமுடை பணிதர அடியினை வணங்க கோல திருமா மகளோடு செல்வ வீடணன் வானர கோனுடன் இலகுமணி நெடுந்தேரேறின சீரணிந்த குகனோடு கூடி அங்கனோடு மதில் புடைசூழ் அயோத்தி எய்து நன்னீராடி பொங்கில வாடை அறையில் சாத்தி திருச்செய்ய முடியும் ஆரமும் குழையும் முதலா மேதகு பல்கலன் அணிந்து சூட்டு நன் மாலைகள் அணிந்து பரதனும் தம்பி சத்ருக்கனனும் இலக்குமணனும் இரவு நண்பகலும் ஆட்செய்ய வடிவினை எல்லா சங்கு தங்கு முன்னை நங்கை மலர்குழலால் சீதையும் தானும் கோப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து ஏழுலகும் தனிகோல் செல்ல வாழ்வித்தருளினார். ஸ்ரீ பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம நாம வரானன ஓம் நம இதி.